ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்கள் நான் பிரபு. நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். ஹாய் ஹலோ, நம்ம ஆளான் பழையபடிக்கு வருங்க. எப்பயும் போல் நின்றுட்டுருக்குறா. ஹலோ ஹலோமா, ஹலோ வாமா, மேலே போகலாம், மாடிக்கு போய் படுத்து தூங்கலாம். மாடிக்கு போய் கொஞ்ச நேரம் படுக்கலாம் வா. சரியாம்மா? அல்ல சரியா? மாடி போய் தூங்கலாமா? கொடுக்கா கொடுக்கா புடி. எங்கே போகிறாளோ? வா, மாடிக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் உட்காரலாம் வா. ஃப்ரெண்ட்ஸ், இவ வெளியே வாக்கிங் கூப்பிட்டு போகிறேன்னு நினச்சிட்ருக்கிறா. ஆனால் நம்ம அங்கே போகிறோன்னு நமக்கு தான் தெரியும். இங்க பாருங்க, ஆள் ஆள் ஆடிட்டு இருக்கா. ஹலோ, போகலாமா மாடிக்கு? அம்மாலாம் அம்மா பாப்பாவும் மேலே இருக்காங்க, மாடியில் பேசிகிட்டு இருக்காங்க. போகலாமா? ஆ ஹலோ, விடுவா, மன்னிப்பெல்லாம் கேட்காதவா. வா வா போகலாம், மாடிக்கு போகலாம் வா. தெரிஞ்சு போருச்சு கூட்டிகிட்டு போகலான்ட்டு. ஏழு எத்தனை டைம் ஆளுன்னு கூப்பிட்டு போகிறது ஒரு நாளைக்கு? ஏண்டி எத்தனை டைம் கூப்பிட்டு போவாங்க? உன்னைதான் கேட்குறேன். அல்ல காலனு காளான் பிரியாணி. ஓய் குண்டுமா, குண்டு குழந்தை சொல்கிற பாருங்க. போகலாமா வேணாமா மாடிக்கு அப்படின்னு யோசிக்கிறா. ஏய் ஹலோ, மோப்பம் முடிச்சுட்டே போகிறா அவங்க ரெண்டு பேர்த்தையும். மாடிக்கு போயிட்டா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா சாப்பிட்டு ரெஸ்ட் எடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். எல்லோரும் பார்த்து ஒர்க் பண்ணுங்கள். வெளியே போகும்போது பார்த்து போங்க. பைக்லேயும் சரி எதுலையாலும் சரி. நல்லா சாப்பிடுங்க, உடம்ப பார்த்துக்கங்க. ஓகே, எல்லாத்துக்குமே குட் நைட். எல்லாருக்குமே பாய்.